வணக்கம், இது Rajjijam. காசா மீது தீவிர போரை தொடங்கி இருநூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாகியுள்ள நிலையில் இந்த போரில் இஸ்ரேல் மிகப்பெரிய தோல்வியை எதிர்கொள்கின்றது என சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்தின் காசா பகுதி இஸ்ரேலிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகின்றது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஹமாஸ் எனும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் ஆயிரத்தி ஐநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். இதுதான் தற்போது இஸ்ரேல் நடத்தி வரும் போருக்கு தொடக்க புள்ளி என்று சொல்லலாம். ஹமாஸை அழிப்பதே அதன் முதன்மையான நோக்கம் என்று முழக்கமிட்டு இஸ்ரேல் இந்த போரை தொடங்கியது. போரில் இதுவரை முப்பத்தி ஏழாயிரத்திற்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது காசா மக்கள் மொத்த மக்கள் தொகையில் ஒன்று தசம் ஏழு சதவீதம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல மூன்று தசம் ஏழு சதவீத மக்கள், அதாவது எண்பத்தி ஆறாயிரம் பேர் போரால் படுகாயமடைந்திருக்கின்றனர். இருபத்தி மூன்று லட்சம் மக்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்திருக்கின்றனர். பசி பட்டினியும் தொற்று நோயும் அவர்களை துரத்திக் கொண்டே இருக்கின்றது. காசா பகுதி ஏறத்தாழ தரைமட்டமாகிவிட்டது. போர் தொடங்கி இருநூற்றி அறுபத்தி ஒன்பது நாட்கள் ஆகியுள்ள நிலையிலும் இந்த போரின் நோக்கத்தை இஸ்ரேல் நிறைவேற்றி இருக்கின்றதா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இதற்கான பதிலை இஸ்ரேல் செய்தி தொடர்பாளர் ரியல் அட்மிரல் டேனியல் ஹகாரி தெரிவித்திருக்கின்றார். ஹமாஸ் என்பது ஒரு சிந்தனை, ஹமாஸ் ஒரு கட்சி. இது மக்களின் இதயங்களில் வேரூன்றியிருக்கின்றது. ஹமாஸை ஒழிக்க முடியும் என நினைப்பது தவறு என்று கூறியிருக்கின்றார். போர் தொடங்கி எட்டு மாதங்களுக்கு பிறகு இஸ்ரேல் இதனை ஒப்புக்கொண்டிருக்கின்றது. ஹமாஸின் சுரங்கப்பாதைகள், அதன் முன்னணி வீரர்கள் மற்றும் தலைவரை அழித்து அவர்கள் பிடியிலுள்ள இருநூற்றி நாற்பதற்கும் மேற்பட்ட பணிய கைதிகளை மீட்க இஸ்ரேல் திட்டமிட்டிருந்தது. ஆனால் எட்டு மாதங்கள் ஆன பின்னரும் இந்த இலக்கை எட்ட முடியாமல் இஸ்ரேல் திணறி வருகின்றது. ஆனால் உண்மையான நெருக்கடி இது அல்ல. ஹமாஸ் மீதான தாக்குதலை தொடங்கிய பின்னர் இஸ்ரேல் வடபகுதி, அதாவது ஹிஸ்புல்லா படைகளினால் தாக்கப்பட்டது. பதிலுக்கு இஸ்ரேல் தாக்குதலும் நடத்தினால் கூட அதை தொடர்ச்சியாக நடத்த முடியவில்லை. எனவே வடக்கு இஸ்ரேலிடமிருந்து சுமார் அறுபதாயிரம் இஸ்ரேலியர்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றனர். ஹமாஸ் மீதான போர் நிறுத்தப்படும் வரை எங்கள் தாக்குதல் ஓயாது என ஹிஸ்புல்லா ஏற்கனவே தெரிவித்துவிட்டது.
எனவே அறுபதாயிரம் இஸ்ரேலியர்களை மீண்டும் அவர்களின் சொந்த இடத்திற்கு நெதன்யாகு அரசினால் போகச் சொல்ல முடியாது. அதேபோல மற்றும் ஒரு சிக்கல் ஈரான். இஸ்ரேல் ஹமாசுடனான போரை தொடங்கும் போதே ஹமாஸையும் தாக்குவது அதன் கூட்டாளிகளை தாக்குவது என்று முடிவெடுத்து களத்தில் இறங்கியது. அப்படித்தான் கடந்த ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரக வளாகத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் ஈரானின் மூத்த ராணுவ ஜெனரல்கள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இதற்கு பதிலடியாக ஈரான் மூர்க்கமாக தாக்குதலை தொடுத்தது. இதனை இஸ்ரேல் சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்று சொல்லலாம். இந்த தாக்குதல் தொடர்ந்தால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலிருந்து இஸ்ரேல் கட்டமைத்து வைத்திருக்கும் அயன்டோம் உள்ளிட்ட பாதுகாப்பு அம்சங்கள் தவிடுபொடியாகிவிடும். எனவே இந்த சம்பவம் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அடியாக மாறிவிடும். அதேபோல அரபு நாடுகளுடனான இயல்பான உறவு இந்த போரின் மூலம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட அரபு நாடுகளுடன் ஒரு புரிதல் ஒப்பந்தத்தை இஸ்ரேல் போட்டிருந்தது. இது மேலும் விரிவடைந்திருந்தால் இஸ்ரேலின் வளர்ச்சிக்கு உதவியிருக்கும். ஆனால் போர் இதனை பாழாக்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படியான இஸ்ரேல் ஹமாஸ் மீதான தாக்குதலால் பெரும் பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றது என்று சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் பட்டியலிட்டிருக்கின்றனர். இதேவேளையில் மாலைத்தீவில் தற்போது ஒரு பிரச்சினை ஒன்று தோன்றியிருக்கின்றது. அதாவது மாலைத்தீவு அதிபராக முய்சு பதவிக்கு வந்த முதலே இந்தியா மாலைத்தீவு உறவு கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பது அனைவருக்கும் அறிந்த விடயமாக இருக்கின்றது. இதற்கிடையே உள்ளூரில் அதிபர் முய்சுவிற்கு எதிராக அவருடைய சகாக்களே திரும்பியுள்ளார்கள். இது தொடர்பாக சில கூடுதல் தகவல்கள் இப்பொழுது வெளியாகியிருக்கின்றன. முய்சுவிற்கு எதிராக திரும்பிய அந்த அமைச்சர் யார் என்பது குறித்த சில தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மாலைத்தீவு நாட்டிற்கு எப்போது அதிபராக முய்சு வந்தாரோ அப்போது முதலே அவர் இந்தியாவிற்கு எதிராக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவது அனைவருக்கும் தெரியும். சீன ஆதரவு நிலைப்பாடு கொண்ட அவர் தொடர்ச்சியாக இந்தியாவிற்கு எதிராக பல்வேறு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றார். இதனால் இருநாட்டு உறவுகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மாலைத்தீவிற்கு உதவும் வகையில் இந்திய ஹெலிகாப்டர்களை வழங்கிய நிலையில் அதை ஆபரேட் செய்வதற்கு இந்திய வீரர்கள் அங்கு நிறுவப்பட்டிருந்தனர். ஆனால் அவர்களை வெளியேறச் சொன்னார் முய்சு. அதேபோல சீனாவிற்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்ட அவர் சீன கப்பல்களையும் தங்களின் நாட்டிற்கு அனுமதித்திருந்தார். இவையெல்லாம் இரு நாட்டு உறவுகளையும் கடுமையாக பாதித்திருந்தது. இதுபோல இந்தியாவிற்கு அதிருப்தியை ஏற்படுத்தும் நடவடிக்கையில் மொய்சு ஈடுபட்டிருந்த நிலையில் உள்ளூரில் மொய்சுவை ஒழித்து கட்டும் முயற்சியில் அவருடைய சகாக்களே ஈடுபட்டுள்ளார்கள். மொய்சுவிற்கு எதிராக பிளாக் மேஜிக், அதாவது சூனியம் செய்யும் முயற்சியில் அவருடைய அமைச்சரவையில் இடம்பெற்ற ஒருவரே ஈடுபட்டிருக்கின்றார். இதற்கிடையே மொய்சுவிற்கு எதிராக திரும்பிய சகா யார் என்பது குறித்தும் அவருடைய பின்னணி என்ன என்பது குறித்தும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மாலைதீவு அமைச்சர் பாத்திமஸ் ஷம்னாஸ் அலி சலீம் என்பவர் அமைச்சரவையிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் தன்னுடைய சகோதரர்களுடன் இணைந்து மாலைதீவு அதிபர் முகமது மொய்சுவிற்கு எதிராக பிளாக் மேஜிக், அதாவது சூனியம் வைக்க முயன்றதாகவும் இதன் காரணமாகவே அவர் மீது சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மாலைதீவு நாட்டின் சுற்றுப்புறச் சூழல், பருவநிலை மாற்றம் மற்றும் எரிசக்தித்துறை அமைச்சராக இருப்பவர்தான் சலீம். கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சலீம் உட்பட மூன்று பேரை அந்த நாட்டு போலீசார் கைது செய்திருக்கின்றனர். அவர்கள் ஒரு வாரம் காவலில் வைக்கப்பட்டனர். அவர் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் அமைச்சராக இருந்த நிலையில் அவருடைய சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. சாம்னாஸ் உள்ளிட்ட மூன்று பேர் தொடர்பான ஒரு வழக்கை போலீசார் விசாரித்து வருவதை அந்த நாட்டின் உதவி போலீஸ் கமிஷனர் அகமது சிஃபான் உறுதி செய்திருக்கின்றார். அதே நேரம் இந்த விவகாரம் தொடர்பாக மாலைதீவு அரசு அதிகாரப்பூர்வமாக எந்தவொரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மாலைதீவு அதிபரான மொய்சு அந்த நாட்டின் தலைநகரான மலே அதிபராக இருந்தபோது அங்கு நகர சபையின் உறுப்பினராக இருந்தவர்தான் அந்த சாம்னாஸ். மொய்சு அதிபர் தேர்தலில் வென்ற பிறகு நகரசபையின் உறுப்பினர் பதவியை சாம்னாஸ் ராஜினாமா செய்த நிலையில் அவர் அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இந்த சூழலில்தான் தனக்கு அமைச்சர் பதவி வழங்கிய மொய்சுவிற்கு எதிராக சாம்னாஸ் பிளாக் மேஜிக் செய்துள்ளார். மாலைதீவை பொறுத்தவரை அங்கே பிளாக் மேஜிக் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்கின்றது. கடந்த காலங்களில் பிளாக் மேஜிக் காரணமாக அங்கே கொலை சம்பவங்கள் கூட நடந்திருக்கின்றன. இஸ்லாமிய சட்டத்தின் கீழ் பிளாக் மேஜிக், அதாவது சூனியம் செய்வதற்கு ஆறு மாதங்கள் வரை சிறை தண்டனை கிடைக்கும். அதே நேரம் மாலைதீவு தண்டனை சட்டத்தின் கீழ் இது கிரிமினல் குற்றமாகாது. எனவே சாம்னாஸ் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இனி பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.